Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. நீங்கள் சுவையான ribbon pakoda தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப கிறிஸ்பியாகவும் க்ரன்ச்சியாகவும் வேணும், அப்படியே நம்ம தாப்பில் இல்லாமல் சூப்பராக டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது வந்து ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் அப்படியே நல்லா மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷமே அதிகம்தான், அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த மிக்சிங் பவுலில் 2 கப்பு வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இது இடியப்ப மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி இதோட வந்து ஒரு அரை கப்பு வந்து நம்ம கடலை மாவு, 2 கப்பு அரிசி மாவுக்கு அரை கப்பு கடலை மாவு, அதே மாதிரி அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை மாவு நமக்கு தேவை. ஸோ அரை கப்பை விட கொஞ்சம் குறைவாக பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாம். அதையும் இதோட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அளந்து எடுக்கணும், கரெக்டாக அரை கப்பு வந்துடும் கரெக்டாக. இப்போ இதையும் சேர்த்துட்டு அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதோட எள்ளு, கருப்பெள்ளு சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் கருப்பெள்ளு. அதோட பெருங்காய பொடியும் சேர்த்தாச்சு. மிளகாய் பொடி வந்து ஒரு டீஸ்பூன், வெறும் காரப்பொடி இருக்கும் இல்லையா, வத்தல் மிளகாய் பொடி, அது. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட வந்து நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நல்லா சூடான எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூனோ இல்லாட்டிக்கு 2 ஸ்பூனோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி, பச்சை தண்ணி தான் எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து 2 கப்பை விட கொஞ்சம் குறைவாக தான் எனக்கு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. ஸோ மாவு வந்து தண்ணி வந்து ஒரு ஒரு அளவுக்கு மாவு இழுக்கும். ஸோ பார்த்து தண்ணி தொளிச்சு தொளிச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து எனக்கு மீதமாயிடுச்சு இந்த தண்ணி. இப்போ இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கிறலாம். மாவு பிணையிற பக்குவம் மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக ஈஸியாக வந்துடும். ரொம்ப திக்காக இருந்தாலும் புளியே வராது, ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுனாலும் எண்ணெய் குடிச்சிரும். ஸோ அது ஏத்தாப்புல நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ இது நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு அப்படியே அந்த பவுலே அழகாக ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ இது மாதிரி ரிப்பன் பக்கோடா போடுறதுக்குள்ளே அச்சு இருக்கும் இல்லையா, முறுக்கு அச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் உள்ள கொஞ்சம் தடவி விட்டுக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் சிலிண்டர் ஷேப் மாதிரி எடுத்துகிட்டு உள்ளக்க போட்டுக்கிறலாம் மாவை. இது வரைக்கும் முறுக்கு செய்ய தெரியாத ஃப்ரெண்ட்ஸ் கூட இது மாதிரி ரிப்பன் பக்கோடா சீக்கிரமாக ஈஸியாக போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக அந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறலாம். அந்த பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி இதை போட்டுக்கிறலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஃப்ளேமை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த ரிப்பன் பக்கோடா நல்லா வேகணும். வெந்துட்ட பின்னாடி தான் நம்ம திருப்பி போடணும். ஸோ போட்டுட்ட பின்னாடி டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுட்ட பின்னாடி திருப்பி போட்டுக்கோங்க. இது ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்துடணும் ஒரு பக்கம். அப்புறமா மெதுவாக 2 கரண்டி வச்சு இது மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. சூப்பரான கிறிஸ்பி அண்ட் க்ரன்ச்சியான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி டிஷ்யூ பேப்பரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்கிற ஆயிலெலாம் அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா ஆறிட்ட பின்னாடி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 15 டேஸ் வரைக்கும் அப்படியே இருக்கும். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.